பார்த்தீங்கன்னா அதானியை ஏன் எடுத்துட்டு மோடியை வைக்கிறாங்க? அவர்களுடைய உயர் சாதி இந்துக்களை தூக்கி விட்டு ஏன் அங்கே வைக்கிறாங்கன்னா, மோடி வந்து அவர் ஒன்றும் பார்ப்பனர் கிடையாது, அமித்ஷா பார்ப்பனர் கிடையாது, இன்னொரு மதமே கிடையாது. அவர் அவர் வேற ஒரு மதம். அவர் இருக்கிற நீங்க இந்த ஒரு பெரிய பொறுப்புகளில் இருக்கிற ஜட்ஜில இருந்து எல்லாத்தையும் பாருங்க, பிற்படுத்தப்பட்டவர்களே இல்லையே, எல்லாம் பார்ப்பனர்களாக தானே இருக்கிறாங்க. அதிமுகவிலேயே பல பேர் இந்த கூப்பிட்டாங்க, seeman வைத்துக் கொள்ள வேண்டும் வைத்துக் கொள்ள வேண்டும்னு எங்களை சொன்னாங்க. பல பேர் அப்படி நினைக்கிறாங்க. அதை நாங்கள் தானே முடிவு பண்ணோம். இந்த சமூகத்திற்கு இந்த மண்ணுக்கு எது சரி எது தவறுன்னு நாங்கள் தானே முடிவு பண்ணோம். பல தரசு எப்படி போய் அதிமுகவோட நம்ம கூட்டணி வைக்க முடியும்? இத்தனை ஆண்டுகளே திமுக ஆண்ட சரிபாதி ஆண்டு இவங்களும் ஆண்டிருக்காங்க. இந்த தமிழ்நாட்டினுடைய சரிபாதியான கரெக்ஷனுக்கு கமிஷனுக்கு இவங்களும் காரணமா இருக்காங்க. அப்ப எந்த இதை சொல்லி நாங்கள் நிற்க முடியும்?
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் இயக்குனர் மரியாதைக்குரிய ஜெகதீச பாண்டியன் அவர்கள் இணைந்திருக்காங்க. இதற்கு வணக்கம் ஐயா.
வணக்கம்.
தற்போது அண்மை செய்தியா நம்ம பார்க்கிறோம், Rss அமைப்பு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து ஆதரித்த வண்ணமா ஒரு அறிக்கையை ஒன்று விட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது எப்படி பார்க்கிறது?
அது
தொடர்ந்து Rss மீது வைக்கக்கூடிய இடதுசாரி சிந்தனை உடையவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்பது இவர்கள் வந்து சமூக நீதிக்கு எதிரானவர்கள், மூன்று சதவீத பிராமணர்களுக்காக இவர்கள் வந்து உழைக்கக்கூடியவர்கள், அவர்கள் மட்டும்தான் இந்த நாட்டை ஆள வேண்டும், பிறர்கள் எல்லாம் வந்து அடிமைப்பட்டு கிடக்க வேண்டும் என்கிற ஒரு சித்தாந்தத்தை கொண்ட Rss எப்படி சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து அவர் ஆதரவு நிலைப்பாட்டிற்கு அவங்களுக்கு ஒரு மனமாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சொன்னால் இதனுடைய அரசியல் பின்னணி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இதை நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, Rss என்பது ஒரு அட்டைப்பூச்சி மாதிரி.
ஓ
அதுக்கு என்னதான் கொள்கை சித்தாந்தங்கள் இருந்தாலும் தன்னுடைய கோல் நிறைவேறதற்கு யாரோடு வேண்டுமானாலும் அவர்கள் யாரோடு ரத்தத்தை வேணாலும் உறிந்தி உறிஞ்சி எடுத்துக்குவாங்க.
ஓ
முதல் முதல்ல வெள்ளைக்காரன் மக்கள் தொகை கணக்கு எடுக்கிற போது மதவாரியாக இருக்கிறான். இவர்கள் கிறிஸ்டின், இவர்கள் இந்து, இவர்கள் சீக்கியர்கள். அப்போ கூட அது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றுன்னு நினைக்கிறேன், ஐயா அயோத்திதாசர் ஒன்று இதெல்லாம் முதல்ல குரல் கொடுத்து, எங்களை அப்படி நாங்கள் இந்துக்கள் அல்ல, நாங்கள் தமிழர்கள், ஆதி தமிழர்கள்னு எங்களை கணக்கெடுக்கணும்னு ஐயா பல்வேறு முறை சொல்லி அது மாதிரி எடுக்க வச்சிருக்கிறார். இவங்க Rss ஆரம்பிக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும், அகண்ட பாரதம். அவர்களுடைய இது வந்து சனாதன கொள்கையை நிலைநிறுத்தி பிறப்பின் அடிப்படையில் நீ மேல் கீழ் என்று சொல்லி அதன் மூலியமாக ஒரு ராமராஜ்யத்தை நிறுவுவது அவர்களுடைய நோக்கம். அதற்காக அவர்கள் என்ன வேணாலும் செய்வாங்க, எந்த அளவுக்கு வேணாலும். Rss இருந்தவர்கள் காங்கிரஸ் கட்சியில் ஊடுருவினார்கள், கம்யூனிஸ்டுகளும் ஊடுருவினார்கள். ஆனால் இவர்களெல்லாம் Rss சிந்தனையை வெகு வேகமாக முன்னெடுக்கவில்லை என்று எழுபதுகளில் பாரதிய ஜனதா கட்சி என்று உருவாக்கி இன்றைக்கு ஆட்சியே பிடித்து விட்டார். பாப்பனருடைய நலன் தான் அவர்களுக்கு ஆரிய வேத பிராமணர்களுடைய ஆதிக்கம் தான் இவர்களுக்கு தேவை. அந்த ஆட்சியை அமைப்பதற்கு அவர்கள் யாரை வேண்டுமானாலும் பலி கொடுப்பார்கள், உருவாக்குவார். அதுதான் மோடி.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா அதானியை ஏன் எடுத்துட்டு மோடியை வைக்கிறாங்க? அவர்களுடைய உயர் சாதி இந்துக்களை தூக்கி விட்டு ஏன் அங்க வைக்கிறாங்கன்னா, மோடி வந்து அவர் ஒன்றும் பார்ப்பனர் கிடையாது, அமித்ஷா பார்ப்பனர் கிடையாது, இன்னொரு மதமே கிடையாது அவர்.
ம்.
அவர் வேற ஒரு மதம் அவர். ஆனா அது இந்துக்குள்ள அடக்கியிருக்கான்.
அடக்கி இருக்கு.
அப்ப அவருடைய கருத்தியலை, அவருடைய சிந்தனைகளை செயல்படுத்துவதற்கு யாரை வேண்டுமானாலும் நல்ல பவர்ஃபுல்லா இருக்கிறவங்கள உருவாக்குவாங்க. அப்ப அதை சொல்ல வரேன்.
சரி, இப்ப நம்ம பாக்குறோம், பிஜேபி மீது ஒரு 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 விமர்சனம் வைக்கிறது. இது வந்து ஒரு பிராமணர்களுக்கான கட்சி அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம எப்பவுமே முன்வைப்போம். இடதுசாரி சிந்தனை நாம் தமிழரா இருக்கட்டும், விசிகாவா எல்லாரும் அந்த விமர்சனம் தான் முன்வைப்பாங்க. ஆனால் இந்த சுதந்திர இந்தியாவிலேயே முதல் ஓபிசி பிரதமராக மோடி அவர்கள் தானே இந்த பிஜேபியின் சார்பாக வந்து நிலைநிறுத்தப்பட்டிருக்காரு.
இல்ல அதுதான் நீங்க சொல்ற பாருங்க, பிராமணருடைய நோக்கம், அதாவது ஆர் எஸ் எஸ் நோக்கம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவது அல்ல, தன்னுடைய சிந்தனையை, தன்னுடைய செயலை, சித்தாந்தத்தை ஆட்சியில் இருப்பவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனை உள்ளவர்கள் தான் அவர்கள். அதனால அவர் பிராமணர்கள் ஆளுன்னு கூட நினைக்க மாட்டாங்க, பிராமணர்களுடைய சிந்தனை ஆள வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவர்கள். அதனாலதான் மோடி கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்ப மோடி யாருக்காக ஆள்றாருன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஓ, பிராமணர்களுக்காக ஆடுறாரு.
நீங்க காமராஜருக்கு பிறகு தமிழன் யாரும் ஆளவே இல்லைங்கிறான். ஐயா ஓபிஎஸ் இருந்தாரு, ஐயா எடப்பாடி இருந்தாருங்க. அவர் யாருக்காக ஆண்டார்னு ஒண்ணு இருக்குல்ல, எந்த சித்தாந்தத்தை கொண்டு ஆண்டார்னு ஒண்ணு இருக்கு. அதை போலதான் அவங்க அவங்க ஏன் இன்னைக்கு எடுக்கிறாங்கன்னா, நீங்க யோசிச்சு பாருங்க, இந்தியாவினுடைய நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகையில் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்திலேயே பார்ப்பனர்கள் பதினோரு விழுக்காடு இருக்கிறாங்க சொல்ற உத்தரப்பிரதேசத்திலே அவங்க ஆட்சி இழந்திருக்கிறாங்க. அப்ப அவன் உட்காந்துட்டு அவன் வந்து இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு இந்த இந்தியாவை எப்படி பின்தங்கியே வச்சிருக்க வேண்டும், எப்படி சனாதன கொள்கையை சொல்லி ஆட்சி செய்ய வேண்டும்னு சிந்திச்சுட்டு இருக்கான். நம்ம நாளைக்கு வர தேர்தலுக்கு சிந்திச்சுட்டு இருக்கோம். அவனுக்கு மூளை வந்து ஐம்பது ஆண்டுகளை தாண்டி இருக்கும்.
தொலைநோக்கு பார்வை இருக்குன்றீங்க.
ஆமா, அப்ப அவன் என்ன சொல்றான், இவ்வளவு எதுக்காக இடஒதுக்கீடு முதல்ல வந்தது? நீங்க என்னதான் ஒருத்தன் வந்து சமூக ரீதியில் இப்ப நீ நானும் வெவ்வேறு சாதியா இருந்தால் கூட அதே வேளையில் அதே பொருளாதாரம் உனக்கு உங்களுக்கு கிடைத்தால் கூட நீங்கள் ஒடுக்கப்பட்ட சாதியாக இருப்பதால் உங்களுக்கு சமூகத்தில் அங்கீகாரம் கிடைக்கும் இல்லையா?
அதான் அண்ணன் seeman அவர்கள் இடபிள்யூசி எதிர்க்கிறாரு.
இடஒதுக்கீடை கொடுத்து தான் அவங்கள நம்ம கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். ஆனா ஆண்டாண்டு காலமாக பல ஆயிரம் ஆண்டுகளாக அழுத்தப்பட்ட ஒரு இனம் சுதந்திரம் அடைந்து அறுபது ஆண்டுகளில் வந்துடும்னு சொன்னா அது வாய்ப்பு இல்லை. அதுக்காக தான் அந்த இடஒதுக்கீடை கொண்டுட்டு வந்துருக்கோம்.
ம், ம்.
இவன் என்ன பண்ண, பொருளாதார கிரிமிலாயர் முறையை கொண்டு வரான்.
ம்.
அதை நம்ம ஒத்துக்கல இல்லையா?
ம்.
பொருளாதார அது எவ்வளவு எவ்வளவு தொகையை போடுறான் பாருங்க. பொருளாதார அதாவது உட்படுத்தப்பட்ட சாதியில் பொருளாதாரங்கிறான்.
எட்டு லட்சம். ம், ம்.
இன்னைக்கெல்லாம் வந்து நீங்க யாராவது ஒரு ஆண்டுகளுக்கு எட்டு லட்சம்னா நீங்க கணக்கு போடுங்க, மாசத்துக்கு அறுபதாயிரம் எழுபது அறுபதாயிரம் சம்பாதிக்கிறவனுக்கு பொருளாதார இடஒதுக்கீடு தேவையா யோசிச்சு பாருங்க.
ம். மாதம் அறுபதனாயிரம் கிட்டத்தட்ட வருது.
கிராமங்கள், நகரங்கள்ல விட்டுருங்க, பெருநகரங்களில் அது வந்து ஒரு சாதாரண குடும்பம் மிடில் கிளாஸ் ஓரளவுக்கு நடத்திடலாம்.
ம்.
கிராமங்களில் அறுபதாயிரம் எப்படி இருக்கும் பாருங்க. நீங்க இதை சொல்றீங்க. இன்னைக்கு இருக்கிற நீங்க இந்த ஒரு பெரிய பொறுப்புகளில் இருக்கிற ஜட்ஜில இருந்து எல்லாத்தையும் பாருங்க, பிற்படுத்தப்பட்டவர்களே இல்லையே, எல்லாம் பார்ப்பனர்களா தானே இருக்கிறாங்க.
ம்.
இதை பல தடவை சுட்டி காட்டிருக்காங்களே. இப்ப ஏன் அவங்க இந்த இதை சேர்க்கிறாங்கன்னா, இங்க இருக்கிற எல்லா கட்சிகளும் மாநில கட்சிகள் அத்தனையும் சாதிவாரி கணக்கெடுப்பு தேவை. அது எதுக்கு? அது சாதியினுடைய பலத்தை காட்டுவதற்காக அல்ல, அதன் மூலமாக தன்னுடைய அரசில் பொறுப்பு வகிக்கிற பொறுப்பை வாங்குவதற்காக இவங்க என்ன பண்றாங்க, ஒரு சமூகத்துக்கு கொடுக்கறது, அந்த சமூகத்துக்கு வந்து இடம் நிரப்பலைன்னா தூக்கி வேற முற்படுத்தப்பட்ட உயர் சாதி இந்துக்களுக்கு போட்டுறது. அப்ப எல்லாரும் என்ன சொல்றோம்? அதனாலதான் இப்ப இப்ப தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனை வருதா இல்லையா? அருந்ததிகளுக்கு கொடுக்கப்பட்ட உள் ஒதுக்கீட்டில் கருத்து வேறுபாடுகள் இருக்கா இல்லையா? நீங்க இதே ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் ஒன்றாக தலித்தின் பேர்வையில் கட்சி நடத்துகிறவர்களுக்குள் அண்ணன் அதியமானுக்கும் அண்ணன் திருமாவளவனுக்கும் பிரச்சனை வருகிறதா இல்லையா? அப்ப நீங்க ஏன் அதுல உள் ஒதுக்கீடு கொடுத்துறீங்க? ஒவ்வொரு சமூகத்திலும் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னா நூறு, ஒட்டுமொத்தமா நூறு பொறுப்பு இருக்குன்னா அந்தந்த சமூகத்தில் இருப்பவர்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கான இடஒதுக்கீடு எங்க கொடுங்கிறதா நான் சொல்றேன். அதனாலதான் நான் அடிக்கடி சொல்றாரு, நீங்க வந்து எடுத்து கொடுக்காத எண்ணி கொடு, அளந்து கொடுன்னு அதை தானே சொல்லிட்டு இருக்கோம். அப்ப அவர்கள் சொல்லுகிற நோக்கத்திற்கும் நாங்க சொல்ற நோக்கத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம், ம்.
ஒரு Rss சொல்லுகிறது என்றால் அது கண்டிப்பாக சரியான நோக்கத்தில் இருக்காது.
ம், ம்.
அதை கணக்கெடுத்து பாரு, இந்துக்கள் நாங்கள் இவ்வளவு இருக்கிறோம், கர்நாடகாவில் இருக்கிற இவர்கள் சொல்லுகிற வீர சைவர்கள் அவர்கள் வந்து தன்னை இந்துக்கள் சொல்லுகிறது இல்லை. தமிழ்நாட்டில் இருக்க சைவ வைணவர்கள் இவர்கள் திணித்திருக்கிறார்களே இந்துக்கள் என்று சொல்லுவது இல்லை. குருநானக் என்ற தனி மதம் சீக்கியர்கள் இருந்தாலும் கூட சட்டம் சொல்லுகிறதை ஒழிய, ஜெயினையும் சட்டம் சொல்கிறதை ஒழிய அவர்கள் இந்துக்கள் என்று சொல்லிக் கொள்வது இல்லை. இப்படி பிற்படுத்தப்பட்டவர்களுடைய சாதிவாரி கணக்கெடுப்பு செய்து இஸ்லாமியர்களுடைய கிறிஸ்தவர்களுடைய நாங்கள் அதிகமாக இருக்கிறோம் என்று சொல்லி மத சிறுபான்மையரை ஒடுக்குவதற்காக அவர்கள் சொல்கிறார்கள்.
ஓ.
அவர்கள் சொல்வதற்கும் நாங்கள் உரிமையை பெற்றுத்தர நாங்கள் சொல்வதற்கும் உரிமையை பறிக்க அவர்கள் சொல்வதற்குமான வித்தியாசம் நிறைய இருக்கு.
ஓகே. இந்த பல வித்தியாசங்கள் அவர்கள் முன் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு ஆதரவு நிலைப்பாட்டை கொண்ட உள்ள அரசியலை வந்து நீங்க தெளிவா விளக்குனீங்க. அவர்களோட நோக்கம் என்ன அப்படின்றத நீங்க தெளிவா விளக்குனீங்க. ஆனா எனக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு அரசியல் விமர்சகர் தொடர்ச்சியாக உங்களோட உங்களுடைய அனுதாபி என்றே அவரை கூறலாம் கூறலாம். அவர் தொடர்ச்சியாக எல்லா ஊடகங்கள்லையும் எல்லா சேட்டலைட் மீடியாக்களையும் கூறி வருவது என்பது, ஒன் டு ஒன்ல தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க வேண்டும் அப்படின்னா ஒரு ஒரு ஒன் டு ஒன்லனா seeman அவர்களும் அவருடைய பங்களிப்பும் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. அவரும் வந்து எல்லாருடைய கூட்டணியிலையும் வந்து இணையணும். அதிமுக, என்டிஏ அலையன்ஸ், நாம் தமிழர் கட்சி எல்லாரும் ஓரணியில இணைந்தால் மட்டும்தான் திராவிட பொது பொது எதிரியான திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் முன்வைக்கிறார். அதுக்கு பல விஷயங்கள் சொல்றாரு seeman அவர்கள். வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்யூனிட்டிக்கெல்லாம் வந்து அவர் பிரதிநிதித்துவத்தை கொடுக்கறதா இருக்கட்டும், சமூக நீதி அவர் எடுத்து கொண்டு போ செல்வதா இருக்கட்டும், இதனால் நான் கவர்ந்தேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார். ஒருவேளை Rss பிஜேபி இப்படி ஒரு கருத்தை முன்வைக்கிறது என்றால் மாநில உரி உரிமை உரிமைகளுக்கும் மேலும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்ந்து அண்ணன் seeman அவர்கள் தான் வந்து தமிழகத்துல அதிகம் அதிகமாக குரல் கொடுப்பது. டாக்டர் ஐயாவுக்கு அடுத்தபடியாக seeman அவர்கள் தான் அதிக அதிகமாக அந்த விவகாரத்தை குரல் கொடுத்து வருகிறார். ஒருவேளை அந்த முன்னெடுப்பை அவர்கள் எடுப்பார்கள் என்றால், தங்களுடைய கொள்கையை மாற்றிக்கொள்வார்கள் என்றால் அந்த ஒன் டு ஒன்னுக்கு அண்ணன் seeman அவர்கள் ஒத்துழைப்பாரா? ஏனென்றால் அவர் இன்னொரு கூடுதலாக இன்னொரு கருத்தையும் அவர் முன்வைத்தார். மோடி அவர்களே seeman அவர்களே ப்ரொமோட் செய்வார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைத்தார். ஆனால் உடன் இருந்த அந்த விவாதத்திலேயே உடன் இருந்த நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் வழக்கறிஞர் அதை ஆமோதிக்கும் விதமாக மௌனம் காத்தார் என்பதும் இந்த சபையிலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
அதாவது ஒரு காலத்திலையும் நீங்கள் அவங்களுடைய Rss அடிப்படை சித்தாந்தமே அகண்ட பாரதம் ராமராஜ்யம் அமைப்பது தான். அதை விட்டு விட்டு அவங்க மாநில சுயாட்சி ஒரு காலம் தூக்க மாட்டார்கள். ஓ அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து நாங்கள் தான் தெளிவாக சொல்கிறோமே, எங்களுடைய இனத்தின் எதிரி காங்கிரஸ், ஒட்டுமொத்த மனித குல எதிரி பிஜேபி, பாரதிய ஜனதா சொல்லிகிட்டே வரோம்.
மனித குலத்தின் எதிரி பாரத், அது தொடர்ச்சியா சொல்லிட்டு வரீங்க. ஆமா,
அவங்க எப்படி சிந்தனையை மாற்றுவாங்க?
அதான் சார் இப்ப கேள்வி இங்க எங்க பிறக்குது அப்படின்னா, மனித குல விரோதி பாஜக, இனத்தின் எதிரி காங்கிரஸ் சொல்லி இவ்வளவு கடுமையான ஒரு விமர்சனத்தை பிஜேபி மீது எந்த கட்சியும் வச்சிருக்க முடியாது நாம் தமிழரை தவிர்த்து. அப்படி இருக்கும் பட்சத்துல எப்படி சங் பரிவார் கும்பல் எப்படி நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க இயலும் அப்படிங்கிற ஒரு கேள்விதான் எனக்கு வந்து கேள்வி.
இல்லை சங் பரிவார் தம்பி எங்களை ஆதரிக்காம வெளியிருந்து எவன் வேணாலும் சொல்லுவான் எங்களை ஆதரிக்கிறேன்னு.
ம்
ஆதரிக்கிறேன்னு என்ன அர்த்தம்? நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணிட்டோமா? இப்போ ஒரு இது வந்து ரொம்ப எளிமையான விஷயம். அழகா இருக்க ஒரு பொண்ணு கல்லூரியில் போனால் அத்தனை பேருங்க கா காதலிக்கிறேன்னு சொல்லுவான், அக்செப்ட் பண்ணிக்கணும்ல.
ம் ம்
அந்த மாதிரி இந்த மக்களினுடைய நலனில், தமிழ்நாட்டு அரசியலில் தமிழர் நலனுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்து போராடி கொண்டிருக்கிற ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி இல்லையா?
ம்
அப்ப இதனோடு கூட்டணி வைத்து கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும். அதிமுகவிலேயே பல பேர் இந்த கூப்பிட்டாங்க, seeman வைத்துக் கொள்ள வேண்டும் வைத்துக் கொள்ள வேண்டும்னு எங்களை சொன்னாங்க.
ஆமா.
பல பேர் அப்படி நினைக்கிறாங்க. அதை நாங்கள் தானே முடிவு பண்ணணும். இந்த சமூகத்திற்கு இந்த மண்ணுக்கு எது சரி எது தவறுன்னு நாங்கள் தானே முடிவு பண்ணோம். பல தரசு எப்படி போய் அதிமுகவோட நம்ம கூட்டணி வைக்க முடியும்?
ம் ம் ம்
இத்தனை ஆண்டுகளை திமுக ஆண்ட சரிபாதி ஆண்டு இவங்களும் ஆண்டிருக்காங்க. இந்த தமிழ்நாட்டினுடைய சரிபாதியான கரெக்ஷனுக்கு கமிஷனுக்கு இவங்களும் காரணமா இருக்காங்க. அப்ப எந்த இதை சொல்லி நாங்கள் நிற்க முடியும் அப்படின்னா போயிருக்க மாட்டோமா? அவர்களை வீழ்த்துவதற்கு நீங்க க திமுகவில் இருக்கிற கூட்டணி கட்சியான முற்போக்காக இருக்கிற கட்சி அண்ணன் விடுதலை சிறுத்தைகளும் இன்னும் இருக்கிற தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிற கட்சிகளும் அவர்களிடம் வந்து விட்டாலே திமுக தோத்துரும்.
சந்தேகம் சந்தேகமே எங்க வலுப்பெறுது அப்படின்னா, அந்த விவாத மேடைகள்ல ஒவ்வொரு முறையும் அவர் இது மாதிரியான ஒரு கருத்தை முன்வைக்கிறார்.
அது யாருன்னு தெரியல. நீங்க
ஆனால் அதை உடைத்து பேசும் விதமாக பாரதிய ஜனதா அது வந்து மனித குல விரோதி, அந்த கட்சி, அந்த கட்சிக்கும் எங்களுக்கும் ஒருபோதும் ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, அந்த சித்தாந்த உடையவர்கள் எங்களை உரிமை கொள்ள கொண்டாட முடியாது அப்படின்னு சொல்லி அவர் உடைத்து பேசியது போல் நமக்கு தெரியலையே.
அவர் வந்து அவர் வந்து எங்க கட்சி பாருங்க, அவர் எங்க கட்சி கிடையாது, எங்க கட்சி உறுப்பினர் அவரு கிடையாது.
அதனாலதான் இந்த கேள்வி வந்து மேலும் வலுப்பெறுது. கிடையாது.
ஒரு சில நேரத்தில் நடக்கிற தேர்தல் விகிதத்தில் ஒரு அனுமானத்தில் அவர் வந்து இருக்கிற நிலைப்பாட்டை சொல்லுவார்.
ம்.
இன்னொரு நேரத்தில் அவர் சார்ந்து இருக்கிற இயக்கத்தை கருத்தையும் சொல்லுவார்.
ம்.
அதை ஏற்றுக்கொள்வதும் எடுத்துக்கொள்வதும் மக்களுடைய இது, நாங்கள் ஏற்றுக்கொள்றது இல்லை. அப்புறம் சில டாக்டிக்ஸ்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் ஈழத்திலே எடுத்தால் கூட சிங்களவர்களுடைய உளவு படையே அண்ணனுக்கு வேலை செஞ்சுது. யாருக்கு? எங்கள் மேதகு பிரபாகரன். பல நீங்கள் ஒரு இனத்தின் விடுதலைக்கு போராடுகிற போது பல டாக்டி, அதாவது பல யுத்திகளை கையாள வேண்டியிருக்கும்.
ம்.
அதை நம்ம வெளியே சொல்ல முடியாது சில விஷயம்லாம். அதுக்காக சங் பரிவாரோடைய நாங்கள் ஆதரிப்பதோ அவர்கள் ஒரு காலம் எங்களை ஆதரிக்க மாட்டார்கள், ஆசை காட்டுவார்கள். அதுக்கெல்லாம் பயங்கர ஆள் நம்ம கிடையாது. அதனால் அவங்களுடைய நோக்கம் வேறு. அவங்க நூறு ஆண்டுகளாக ஒரு இயக்கத்தை இப்போ வந்தால் நூறு ஆண்டுகள் ஆர்எஸ்எஸ்னுடைய இது அவங்களுடைய துணைப்பான விஷயத்தை பரிசு பஜ்ரங்கத்தல் அவங்களுடைய கொள்கையை கோட்பாடு வேறையாக இருக்கிறது. அவர்கள் ஒரு காலம் தமிழருடைய நலனுக்கு ஆதரவாக அவர்களை வென்றெடுக்க வேண்டும் என்று போராடுவதற்கு தயாராகவே இருக்க மாட்டார்கள்.
சிந்தனை.
இருந்திருந்தால் அவர்கள் என்ஐஏ சிஏஏல கூட இலங்கையிலிருந்து வருகிற தமிழர்களுக்கு குடியுரிமையை சொல்றோம் என்று ஒரு காலம் சொன்னதில்லை. அவங்க வந்து இந்துக்களுக்கு தான், பாகிஸ்தானிலிருந்து வரக்கூடிய இந்துக்களுக்கு, வங்காளத்திலிருந்து வர இந்துக்களுக்குன்னு சொன்னாங்களே ஒழிய,
ஆனா இலங்கை தமிழர்களை வந்து இந்துக்களா தெரியல அவங்களுக்கு.
நாங்கள் தான் இந்துக்களே இல்லைங்கிறோம, நம்ம தமிழர்கள் இந்துக்கள் இல்லை, அவர்கள் சட்டத்தின் மூலம் கேட்டுறாங்க.
ம், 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 ம்.
ஆனால் பொதுவாக அவங்க இஸ்லாமியர்களுக்கு இல்லைன்னாங்களே, தமிழர்களுக்குன்னு கொடுத்துருக்கோம் இல்லையா? அதனால அவர்கள் எப்படி மத சிறுபான்மையர்களாக முஸ்லீம்களையும் கிறிஸ்தவர்களையும் பார்க்கிறார்களே, அதுபோல மொழி சிறுபான்மையராகத்தான் தமிழர்களை அவர்கள் பார்க்கிறார்கள். காரணம் என்னென்றா, இந்த மண்ணிற்கு இந்த நிலத்திற்கு உரிமையாளர்கள் உரிமையாளர்கள் தமிழர்கள் தான். அவர்களுக்கு ஒன்றுன்னா நான் என் மொழி தமிழ்னு பேசுவேன், அவன் சமஸ்கிருதம் பேசுவான். நான் தமிழன் பேசுவேன், அவன் இந்தியன் பேசுவான். அவன் தமிழ்நாட்டுமே, அவன் இந்தியாமா. அதனால் வந்து எங்களுக்கு ஒரு காலம் எங்களுக்கும் அவருக்குமான ஒத்தே வராது. நேர் எதிர் சித்தாந்தத்தை கொண்டவர்கள் அவர்.
ஓகே, பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவுபடுத்தினதுக்கு மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி.